நிதிஷ் ஒரு சைக்கோ. இனியாவை நிதிஷ்கிட்ட இருந்து எப்படியாவது பாக்கியா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இனியா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வந்து. அதை பார்த்தா பாக்கியாவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இனியா இப்படியே எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. கோபி இனியா கிட்ட, இனியாம்மா வீட்டுக்கு கிளம்பலாமா, உன்னை ட்ராப் பண்ணிடுறேன், டைம் ஆகுதுல்ல, இல்லைனா சம்மந்தி எதனாலும் சொல்ல போகிறாங்க, தேவையில்லாமல் வந்து உனக்கு தாம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இங்கே இனியாவை ட்ராப் பண்ணிவிட்டு கோபி வந்து கிளம்பிடுறாரு. இங்கே இனியா வந்து ரூமில் ப்ரெஸ்அப் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துருக்குறாங்க. அந்த டைமில் வந்து நிதிஷ் வந்து வராரு. என்ன ஊர் சுற்றிட்டு வந்தாச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஊர் சுற்றலாம் போகலை அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எங்கே போன, எல்லாம் எனக்கு தெரியும், அந்த ஆகாஷ் கூட தானே நீ வெளியே போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் இப்படி வந்து எப்போதுமே வந்து என்னை தப்பாகவே பேசிகிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் வந்து எதுவுமே இல்லை சரிங்களா, நான் ஒர்க் முடிஞ்சிட்டு அம்மாவோட ஹோட்டலுக்கு தான் போனேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, அங்கே தான் வந்து உன்னோட எக்ஸ் லவர் வந்திருப்பானே, அப்போ நீ அவனை பார்த்து பேசியிருப்ப, அவன் கூட சேர்ந்து எங்காச்சும் வெளியே போயிருப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது சரிங்களா, அம்மாவோட ஹோட்டலுக்கு போனால் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன், மற்றபடி எதுவுமே இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, அங்கே தான் உனக்கு வந்து மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்கா, அப்போது எங்கள் வீட்டில் வந்து உனக்கு நிம்மதி இல்லை சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வரையா அப்படின்னு ரொம்பவே குதர்க்கமாக இங்கே நிதிஷ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாரு. ஏன் நான் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலுமே வந்து நீங்கள் குத்தம் சொல்கிறீங்க, நீங்களாக வந்து எதனாலும் வந்து தப்பாக நினச்சிக்கிறீங்க, தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை விடுங்க, கொஞ்சம் நார்மலாக என்கிட்ட வந்து மனசு விட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. சும்மா நடிக்காத சரியா, உன்னை பற்றி எனக்கு தெரியும், நான் பேசணும்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் கூட ஆசைப்படவே மாட்டையே, உனக்கு தான் பேசுகிறதுக்கு ஆள் இருக்கிறாங்களே, அப்படி அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன், உங்கள் காலில் கூட விழுகிறேன், தயவு செஞ்சு ப்ளீஸ், நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இல்லை, என்னை வந்து எங்கள் வீட்டில் அப்படி வளர்க்கவும் கிடையாது சரிங்களா, புரிஞ்சுக்கோங்க, எதனாலும் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ரொம்ப ரொம்ப வந்து கெஞ்சி கதறாங்க. ஆனாலுமே நிதிஷ் வந்து விடுற மாதிரி இல்லை. இதுக்கப்புறம் வந்து நீ ஹோட்டலுக்கு போனேன்னா கண்டிப்பாக இப்படி தான் வந்து நான் பேசுவேன், எதுக்காக நீ உன் அம்மா ஹோட்டலுக்கு வந்து டெய்லியும் போகணுன்னு அவசியமே இல்லையே, உனக்கு மைண்டு டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு, நான் வெளியே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்ல வரீங்க, நான் எங்கள் அம்மாவை பார்க்கக்கூடாது பேசக்கூடாது அப்படி தான் சொல்ல வரீங்க, என்னையும் எங்கள் அம்மாவும் பிரிக்கணும் அதுதான் உங்களோட திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. ஓ, நீ சுற்றி வளைச்சி பேசாத இனியா, உன்னால் அந்த ஆகாஷம் மறக்க முடியலை, அங்கே போனால் இந்த சாக்கை வச்சுக்கிட்டு ஆகாஷை நீ பார்க்கலாம், அதுதானே உன்னோட ஐடியா எனக்கு நல்லாவே தெரியும் சரியா, உன்னை விட வந்து நான் வந்து வேறு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நிதிஷ் வந்து பேசுகிறாரு. இதுக்கப்புறம் இவர்கிட்ட பேசுகிறதே பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா பார்த்தீங்கன்னா படுத்துறாங்க. எதுனாலும் வந்து நீங்கள் காலையில் பேசுங்க, உங்ககிட்டலாம் என்னால் வந்து பேசி புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நிதிஷ்க்கு ஒரு மாதிரி வந்து இருக்குது. கொஞ்ச நாள் முன்னாடி தான் நிதிஷை வந்து ட்ரக்ஸு விஷயத்துலேருந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறாரு சுதாகர். இப்போ மறுபடியுமே வந்து ட்ரக்ஸு ஞாபகம் வந்து நிதிஷ்க்கு வந்துடுது. இப்போ எப்படியாவது நம்ம வந்து இன்ஜெக்ஷன் போடணுமே, இல்லை எதனாலும் டேப்லெட்ஸாச்சும் எடுத்துக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான் பைத்தியம் பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு புலம்பிட்டு இருக்கிறாரு. இங்கே இனியா வந்து தூங்கிடுறாங்க நல்லாவே. இங்கே சடனாக பார்த்தீங்கன்னா நிதிஷ்மே வந்து நடு ராத்திரியில் ஒரு மாதிரி ரொம்ப ரொம்ப கத்திட்டு இருக்கிறாரு. ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்னமோ வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு, தானாக சிரிக்கிறாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த இனியாவுக்கு அப்படியே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஏன் இவர் இப்படிலாம் நடந்துக்கிறாரு, இவருக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பயந்துட்டுருக்குறாங்க. இங்கே இனியாவை பார்த்துட்டு இங்கே நிதிஷ் மறுபடியுமே இனியா கிட்ட வந்து பேசுகிறாரு. என்ன எழுந்துட்டியா, தூக்கம் வரலையா, என்ன உன்னோட ஆகாஷ் ஞாபகமாகவே வருதா, அவன் பக்கத்தில் வந்து படுத்தாதான் உனக்கு தூக்கம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தப்பாக பேசுகிறாரு. உடனே இனியா வந்து அழுதுட்டுருக்குறாங்க. சரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, பக்கத்து ரூமில் போயிட்டு ட்ரக்ஸ்லாம் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இன்ஜெக்ஷன் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தரையா, எனக்கு இப்போ வேணும் ப்ளீஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏன் என்ன இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த பழக்கம்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க ரொம்பவே கோவத்தோட. என்ன இதெல்லாம் வந்து சகஜமா, இதெல்லாம் பணக்கார குடும்பத்துலலாம் இது சாதாரண விஷயம் சரியா, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நான்லாம் லட்சக்கணக்கில் இதுக்குன்னு சொல்லிட்டு முதல்லலாம் செலவு பண்ணுவேன், இப்போ தான் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அமைதியாக இருக்கிறேன். ஆனால் நீ வந்ததுக்கப்புறம் மறுபடியுமே வந்து எனக்கு இந்த ஞாபகம்லாம் வந்துருச்சு, அந்தளவுக்கு நீ வந்து ரொம்ப பண்ணிட்ட, எனக்கு நீ உண்மையாக இல்லை, அதான் விஷயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியா வந்து கதறி கதறி அழுதுட்டுருக்குறாங்க. ஏன் நிதிஷ் இப்படிலாம் வந்து நீங்கள் பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை, எனக்கு இங்கே இருக்கவே ரொம்பவே பயமாக இருக்குது, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் என் வீட்டுக்கே வந்து போயிடுறேன், எங்கள் அம்மா கூடயே வந்து நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் என்னை விட்டு உன்னால் போக முடியாது இனியா சரியா, உங்களுக்குல நான் தாலி கட்டுட்டேன், இதுக்கப்புறம் நீ செத்தாலும் வாழ்ந்தாலும் என் கூட தான், என் கூட மட்டும்தான் சரியா. இப்போ கூட நீ அந்த ஆகாஷ் கூட வந்து தொடர்பில் இருக்கிற, அது எனக்கு தெரிஞ்சுமே வந்து நான் அமைதியாக இருக்கிறது எதுக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து உன்னை அந்த அளவுக்கு பிடிக்கும். ஆனால் உங்ககிட்ட பிடிக்காத விஷயம் என்னன்னு தெரியுமா, என் அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்க மாட்ற, அதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அதான் எனக்கு உன் மேலே பயங்கர கோவம், உங்ககிட்ட வந்து நான் சரியாக பேசாததுக்கும் இதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே நிதிஷ்க்கு என்னென்னமோ பண்ணுது உடம்புல. அவரால் வந்து நார்மலாக இருக்க முடியலை, ஒரு மாதிரி சைக்கோ மாதிரியே பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஒரு மாதிரி வந்து கத்துறாரு, போ ஃபஸ்ட்டு நீ போயிட்டு அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வா, இதை ட்ரக்ஸ் எல்லாம், இல்லைன்னா வந்து எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும், போ சீக்கிரம் போ சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாரு. இங்கே பயந்து அடிச்சுக்கிட்டு நம்ம இனியாவுமே பார்த்திங்கன்னா போயிட்டு இவருக்கு எதனால ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு இங்கே நிதிஷ் வந்து அப்படியே ரொம்பவே வந்து சோகமாக அப்படி தூங்கிடுறாரு. இதை பார்த்துட்டு இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே வந்து மொத்தமாக போயிடுச்சு, நம்ம வாழ்க்கை இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டுருக்கதை நம்ம எப்படி நம்ம வீட்டில் சொல்ல முடியும், அம்மா பாவம் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவங்களுமே பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இதை பற்றியே யோசிச்சுட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. காலையிலையுமே விடிஞ்சிருது. இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு ஒர்க்குக்கு போகணுன்னு கூட பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. இங்கே நிதிஷ் வந்து பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி பார்த்திங்கன்னா மார்னிங் எழுந்ததுமே நார்மலாக ஆயிடுறாரு. இங்கே இனியாவை பார்த்துக்கிறாரு. என்ன என்ன மேடம் இன்றைக்கி ஒர்க்குக்கு போகலையா, ஊர் சுற்ற கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே இனியா அப்படியே பார்த்தீங்கன்னா முறைச்ச மணி அப்படியே அழுதுகிட்டு உட்காந்துருக்குறாங்க. என்ன முறப்பு, என்ன என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன எதுவுமே நடக்காத மாதிரி வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, எப்படிங்க ஒரு பொண்ணோட வாழ்க்கை எப்படிலாம் வந்து உங்களுக்கு கெடுக்க தோணுது, நீங்கள் இப்படிப்பட்ட கேரக்டரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருந்தால் நான் கண்டிப்பாக சத்தியமாக வந்து உங்களை நான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன், என் வாழ்க்கையை நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுகுறாங்க. இப்போ என்ன நடந்துச்சு, எதுக்காக ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கிற, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் தான் ஃபீல் பண்ணணும், இப்போ வரைக்குமே வந்து நீ உன்னோட முன்னாள் காதலன் கூட வந்து சுற்றிட்டு இருக்கிற, அவங்க கூட தொடர்பில் இருக்கிற, நான் பேச வேண்டியதெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்கிற, என்ன கொடுமை இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நார்மலாக வந்து நிதிஷ் இருந்துக்கிட்டு பேசுகிறாரு. உடனே இங்கே இனியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. தயவு செஞ்சு வாயை மூடுங்க, அவ்வளோதான், இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு வார்த்தை என்னை பற்றி தப்பாக பேசுனீங்கன்னா அவ்வளோதான், மரியாதையே இல்லை, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும், நீ ஒரு பொம்பளை சரியா, ஆம்பளைக்கு அடங்கி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் இனியா கோவப்பட்டு நிதிஷ் கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறையை வச்சாங்க. இங்கே ரொம்ப ரொம்ப வந்து கத்திட்டு இருக்கிறாரு நிதிஷ் கோவத்தில். இந்த சவுண்டு கேட்டு சுதாகர் அவங்க ஒய்ஃபுமே வந்து வந்துடுறாங்க. என்னாச்சு, எதுக்காக இப்படி காலங்காத்துல ரெண்டு பேருமே சண்டை போட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ரொம்பவே சூப்பராக வந்து நாடகம் நடத்தி இந்த கல்யாணத்தை நடத்திட்டீங்களே, என்னோடய வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ரொம்பவே கோவப்பட்டு சுதாகர் கிட்ட வந்து பேசுகிறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியா மேலே கோவப்படுறாங்க. இங்கே பாரு இனியா, நீ அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கிற மறந்துடாத, அவர்கிட்ட வந்து நீ பேசும்போது ரொம்பவே மரியாதையாக பேசணும், என்ன மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் எதுக்கு மரியாதை, நீங்களாம் மற்றவங்கள வாழவே விட மாட்டேங்க. நீங்கள் இப்போது இந்த இடத்துல இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து முன்னேறிலாம் வந்திருக்க மாட்டேங்க. எத்தனையோ குடும்பத்தை அழிச்சு அவங்களோட உழைப்பெல்லாம் திருடி தான் இப்போது நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து புட்டு புட்டு வச்சிட்ருக்குறாங்க. இப்போ என்னம்மா பிரச்சனை, எதுக்காக இப்போ வந்து நீ இவ்வளோ கோவத்தில் இருக்கிற, இப்படிப்பட்ட நிலமையில வேற இருக்கிற, இந்நேரம் நீ ரொம்பவே ஜாலியாக வந்து கிளம்பிருவியே ஒர்க்குக்கு, இல்லை உன் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு கூட கிளம்பிருவியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு என்னால் எப்படி கிளம்ப முடியும், நைட்டு அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்திருக்குது, இவர் வந்து சைக்கோ மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இவர் வந்து ட்ரக்ஸுக்கு அடிக்டடாக இருக்கிறாரு, எல்லா விஷயத்தையுமே எங்ககிட்ட இருந்து நீங்கள் மறைச்சிட்டீங்க, எனக்கு இவர் கூட வாழ்கிறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது, இவர் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கிறாரு, நைட்டு இவர் கூட ரூமில் இருக்கவே எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன இப்படிலாம் பண்ணுறானா, இனியாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து ரொம்பவே பயந்துட்டுருக்கிறாரு. உடனே இனியா கிட்ட வந்து சொல்லி சமாளிக்கிறாரு, தயவு செஞ்சு இனியா நீ வந்து புரிஞ்சுக்கோ, அப்படிலாம் ஒன்றும் அடிக்டட்லாம் இல்லை, நிதிஷ் வந்து ஏதோ எப்போவாச்சும் ஒரு டைம் இப்படி பண்ணுவான், அதுவுமே வந்து அவன் தானாலாம் பழகலை, ஃப்ரெண்ட்ஸு கம்பல் பண்ணி அவனை இப்படி வந்து இது பண்ணிட்டாங்க, அவனை நாங்கள் எப்படியோ வந்து பேசி மாற்றிட்டோம், ஏதோ இப்போ திடீர்னு பண்ணியிருக்கிறான், ஏதோ அவன் டிப்ரெஷனில் தான் இப்படி வந்து பண்ணியிருக்கிறான், இதுக்கப்புறம் இப்படிலாம் நடக்காது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சரி இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறாங்களே இதுக்கப்புறம் நடந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுமே பார்த்திங்கன்னா அமைதியாயிடுறாங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாரு நிதிஷ் வந்து. ரொம்ப ரொம்ப முத நாள் விட அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு மாதிரி வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்து இனியா வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சுதாகர் இருந்துக்கிட்டு ஆகாஷை போயிட்டு வந்து பார்த்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, இதுக்கப்புறம் வந்து நீ என் மருமகிட்ட வந்து பேசவே கூடாது, அதுக்கு மீறி நீ பேசின அவ்வளோதான், உனக்கு உன் உயிருக்கு வந்து நாங்கள் பொறுப்பு கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே ஆகாஷ்னால எதுவுமே பேச முடியல. நான் கண்டிப்பாக பேச மாட்டேன், இனியா நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இனியா பிரச்சனைனால தான் வந்து இப்படி நிதிஷ் வந்து மாறிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து ரொம்பவே வந்து அப்செட்டில் இருக்கிறாங்க. ட்ரக்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு இங்கே நிதிஷ் வந்து நிம்மதியாக தூங்கிடுறாரு. ஆனால் நீ இனியாவுக்கு சுத்தமாக வந்து சந்தோஷமும் இல்லை, தூக்கமும் வரலை, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க. இதுக்கப்புறமும் வந்து நம்ம வாழ்கிறதுல அர்த்தமே இல்லை, இப்படிப்பட்ட ஒரு நரகத்தில் நம்மளால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க, கையை கட் பண்ணிக்கிறாங்க. பண்ணி பார்த்தீங்கன்னா இனியா மயக்கம் போட்டு கீழே விழுந்து கிடக்காங்க. அந்த டைமில் வந்து நிதிஷோட அம்மா அந்த பக்கம் வரும்போது இனியாவோட நிலைமையை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகி ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. இங்கே பாக்கியாவோட ஃபேமிலிக்குமே பார்த்தீங்கன்னா விஷயம் தெரிய வருது. பாக்கியாவும் கோபியும் வந்து பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இனியா மயக்கத்திலேருந்து பார்த்தீங்கன்னா சுயநினைவுக்கு வராங்க. அவங்கக்கிட்ட கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இனியா வந்து ஒரு மிகப்பெரிய ஷாக்கை வந்து பாக்கியாவுக்கும் கோபிக்கும் வந்து கொடுக்குறாங்க.
இனியா சொல்கிறத கேட்டு இங்கே கோபி ரொம்பவே குற்ற உணர்ச்சியில் இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு மொத்தமாக ஈஸ்வரி பாட்டி மேலே தான் கோபம் வந்து வரப்போகுது. இது எல்லாத்துக்கும் காரணம் முழுக்க முழுக்க அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டியை வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளியே அனுப்ப அதிக வாய்ப்பு இருக்குது.